My dear friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வாக்குத்தத்த வசனம் எரேமியா 29:11 இருக்குது. நான் உங்கள் பேரில் நினைக்கிற நினைவுகளை அறிவேன், அவைகள் தீமைக்கல்ல சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே. My dear friends, ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கிற திட்டங்கள் பெரிதானதாக இருக்கிறது. மேபி நம்ம யோசிக்கலாம், எனக்கு இந்த லெவலில் என்னோடய வாழ்க்கை இருந்தால் போதும், எனக்கு இந்த கார் இருந்தால் போதும், இந்த வீடு இருந்தால் போதும், இந்த குடும்ப வாழ்க்கை இருந்தால் போதும், இந்த லைஃப் பார்ட்னர் இருந்தால் போதும் அப்படின்ட்டு நம்ம நினைப்போம். ஆனால் ஆண்டவர் நமக்கு பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறார். அது நம்மளால் யோசிக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ பெருசாக அவர் வைத்திருக்கிறார். ஸோ இன்றைக்கு நம்ம சொல்லலாம், எனக்கு இந்த மார்க்ஸ் இருந்தால் போதும், நான் இந்த காலேஜில் சேர்ந்தா போதும், எனக்கு இந்த வேலை கிடச்சிட்டா போதும், நான் வாழ்க்கையில் பெரிய ஆளாயிருவேன் அப்படின்ட்டு நம்ம நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களுக்கு அதுக்கும் மேலே பெரிய காரியங்களை நினைத்து வைத்திருக்கிறார். இன்றைக்கு அதுதான் நம்ம பெற்றுக்கொள்ள போகிறோம். இதே தான் நர்மதா அப்படின்றவங்களுடைய வாழ்க்கையில் நடந்தது. அவங்களுக்கு ஜாண்டிஸ் வந்ததுனால அவங்களுக்கு அடிக்கடி தலைவலி வருமா. ஸோ அந்த தலைவலினால அவங்களால ஒழுங்காக கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, படிப்பில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, எக்ஸாம்ஸ் சரியாக எழுத முடியல. அந்த தலைவலிக்குரிய மெடிக்கேஷன், அந்த மருந்து எடுக்கிறதுனால படிக்கும் போதெல்லாம் தூக்கம் வருமா, ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது அப்படின்ற இருக்கிற நிலமையில டாக்டர்ஸ்ட்டு போய் சொல்லும் பொழுது அந்த டாக்டர்ஸ் வந்து ஒரு வருஷம் கேப் எடுத்துக்கோ, அதுக்கப்புறம் உன்னோட எக்ஸாம்ஸ்லாம் எழுது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப கஷ்டமாயிடுச்சாம். ஏன்னா 12th exams வேறு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான எக்ஸாம்ஸ், அதை எழுத முடியலன்னா நிறைய தள்ளி போயிடும் அப்படின்றதுனால அந்த நேரத்தில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரேயர் மீட்டுக்கு அட்டன் பண்ணாங்க. ஜெபோ நேரத்தில் என் அப்பா DrPaulDhinakaran ஜெபிச்சாங்க, இந்த மாதிரி உங்கள் பலவீனத்திலிருந்து விடுதலை தந்து ஆண்டவர் உங்களை உயர்த்தி வைப்பார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு அவங்க திருப்பி வீட்டுக்கு சென்றாங்க. அண்ட் ஒவ்வொரு எக்ஸாம் முன்னாடி ப்ரேயர் டவரை விசிட் பண்ணி ஜெபகோபுரத்துக்கு வந்து ஜெபிச்சுட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டிவி ப்ரோக்ராமையும் ஸ்பான்சர் பண்ணாங்க. 12th exams எழுதுனாங்க. ரிசல்ட்ஸ் வரும்போது 1172 out of 1200 அவங்களுக்கு கிடச்சிது. அண்ட் காமர்ஸ் அண்ட் பிஸ்னஸ் மேக்ஸில் சென்டம் வாங்கினாங்க. It was such a surprise. ஒரு ஆச்சரியமான ஒரு ரிசல்ட் ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் எக்ஸாம்ஸ் எழுதி சிஏயும் கம்ப்ளீட் பண்ணாங்க. ஸோ இப்போ அவங்க வாழ்க்கையில் அவங்க ஜொலித்து கொண்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் அவர்களை உண்மையாக உயர்த்தி வைத்திருக்கிறார். ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நினைப்போம், எனக்கு இந்த மார்க் வாங்கினா போதும், எனக்கு இந்த வேலை கிடைச்சா போதும், எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சா போதும், என் வாழ்க்கை இந்த மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் ஆண்டவர் நம்ம நினைக்கிறதுக்கும் நம்ம யோசிக்கிறதுக்கும் மேலே அவர் நம்மளுடைய வாழ்க்கையை திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். ஸோ அவர்கிட்டருந்து அந்த திட்டத்தை நாம் பெற்றுக்கொண்டு அதன்படி நம்ம நடப்போம். ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையை உயர்த்தி வைப்பார். ஒரு அழகான ஒரு எதிர்காலத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். ஸோ இப்பொழுது அதை பெற்றுக்கொள்வோமா? ஏ சுவாமி, இந்த ப்ரோக்ராம் பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் சுவாமி. நீர் அவர்களுக்கு என்ன திட்டம் பண்ணி வைத்திருக்கிறீர் என்று உமக்கு தெரியும் சுவாமி. அதை எங்களுக்கு காண்பியும் சுவாமி, உம்முடைய பிள்ளைகளுக்கு காண்பியும் சுவாமி. அதன்படி நீர் வழி நடத்தும் அப்பா. இன்றைக்கு அவர்களுடைய வாழ்க்கையை செழிக்க செய்யும், எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பாற்றும் சுவாமி. அவர்களுக்கு தேவையான சுகத்தை தாரும், தேவையான உயர்வை தாரும் அப்பா. அந்த கதவுகள் எல்லாம் அவர்களுக்கு திறக்கட்டும் சுவாமி. அதன்படி அவர்கள் நடக்கட்டும் சுவாமி. நீர் அவர்களை வழி நடத்தி செல்லும், உம்முடைய திட்டத்தின்படி அவர்களை வழி நடத்தி செல்லும் சுவாமி. அவர்கள் நினைக்கிறதுக்கும் அவர்கள் வேண்டிக் கொள்கிறதுக்கும் மேலாக அவர்களுக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் நீர் இன்றைக்கு தாரும். அதை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிறோம். இந்த ஆசீர்வாதத்துக்காக, இந்த வாக்குத்தத்தத்துக்காக நன்றி. அதை பெற்றுக்கொள்ளுகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென். God bless you.